ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எஸ்தரின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம்பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான்.
மேதிய மற்றும் பெர்சிய தேசங்களின் அரசனாகிய அகாஸ்வேருவின் நாட்களில் ஆமான் என்பவன் ராஜாவுக்கு அடுத்ததாக மிக உயர்ந்த பதவி வகித்துக் கொண்டிருந்தான். யூதேயாவைச் சேர்ந்த மொர்தெகாய் என்பவன் வாசல் காக்கிறவனாக இருந்தான். ஆமான் அரசவைக்கு வரும்போது வாசல் காவலாளிகள் எல்லாரும் அவனுக்கு எழுந்து நின்று மரியாதை செய்வது வழக்கம். ஆனால் மொர்தெகாய் அப்படி செய்வதில்லை. இது நிமித்தமாக மொர்தெகாயை குறித்து ஆமான் மிகவும் கோபமுள்ளவனாக இருந்தான். அவன் இந்த விஷயத்தை தன்னுடைய வீட்டாரோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற போது அவனுடைய மனைவியும் அவனுடைய சிநேகிதர்களும் எல்லாரும், நீர் ஐம்பது முழ உயரமுள்ள ஒரு தூக்கு மரத்தை செய்ய வேண்டும். நாளைய தினம் மொர்தெகாயை குறித்து ராஜாவினிடத்தில் சொல்லி அவனை இந்த மரத்தில் தூக்கி போட உத்தரவு வாங்க வேண்டும் என்று யோசனை சொன்னார்கள். இந்த யோசனை ஆமானுக்கு மிகவும் நல்லதாக தெரிந்தபடியினால் அவன் தூக்கு மரத்தை ஆயத்தப்படுத்தினான். ராஜாவுக்கு அந்த நாள் இரவிலே தூக்கம் வராமல் இருந்தபடியினால் ஒவ்வொரு நாளும் அரசவையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எழுதி வைத்திருந்த புத்தகத்தை கொண்டு வரும்படி கட்டளையிட்டு அதில் எழுதியிருந்தவைகளை வாசிக்கும்படி சொன்னார். அப்படி வாசிக்கையில் ஒருமுறை இரண்டு காவலாளிகள் சேர்ந்து ராஜாவை கொல்லும்படிக்கு திட்டம் தீட்டினதை மொர்தெகாய் ராஜாவுக்கு தெரியப்படுத்தினதையும் அவர் விசாரித்த போது அது உண்மை என்று கண்டுபிடித்து அவர்களை தண்டித்ததையும் குறித்து வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா மொர்தெகாய்க்கு அதற்கு பதில் என்ன செய்யப்பட்டது என்று கேட்டார். அப்பொழுது அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று அந்த நாளிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. உடனே ராஜா மொர்தெகாயை கனம் பண்ணும்படி விரும்பினார். சற்று நேரத்திற்கெல்லாம் ஆமான் அந்த இடத்தில் வரவே ராஜா ஆமானை பார்த்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஆமான் ராஜாவினுடைய வஸ்திரங்களையும் அவருடைய கிரீடத்தையும் கொண்டு வந்து அந்த மனுஷனுக்கு அணிவித்து ராஜா ஏறுகின்ற குதிரையின் மேல் அவனை ஏற்றி தெருவில் நகர்வலம் கொண்டு வந்து ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படி செய்யப்படும் என்று அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். உடனே ராஜா ஆமானை பார்த்து, இவைகளில் ஒன்றும் குறையாமல் மொர்தெகாய்க்கு நீ செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்படியே அடுத்த நாள் செய்யப்பட்டது. பாருங்கள், ஆமான் மொர்தெகாய்க்கு எதிராக சதி செய்து அடுத்த நாள் அவனை தூக்கிலிடும்படிக்கு தூக்கு மரத்தை செய்து வைத்துவிட்டு நேரம் விடுகிறதற்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் மறுபுறத்திலோ தேவன் மொர்தெகாயை இதே ஆமானை கொண்டு எல்லா ஜனங்களுக்கு முன்பாக கனம் பண்ண விரும்பினார். எந்த ராஜாவினிடத்திலிருந்து மொர்தெகாயை தூக்கிலிட உத்தரவு வாங்கும்படிக்கு ஆமான் காத்திருந்தானோ அதே ராஜாவினிடத்திலிருந்து மொர்தெகாய்க்கு மிகப்பெரிய கனம் உண்டாகும்படி செய்தார். இதுதான் நீதியுள்ள தேவனுடைய செயல். உங்களுக்கு எதிராகவும் சில மனிதர்கள் தீமையான சூழ்ச்சிகளை செய்யலாம். ஏன் உங்கள் உயிருக்கு ஆபத்தான காரியங்களை கூட அவர்கள் திட்டம் பண்ணி வைத்திருக்கலாம். ஆனால் உங்களை காண்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். மனிதன் ஒருபுறம் தீங்கு செய்ய நினைக்க, மறுபுறம் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர்களை கொண்டே செய்வார். எல்லாருக்கும் முன்பாக மேன்மைப்படுத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் பல மனிதர்கள் தீமை செய்ய எத்தனம் பண்ணினாலும் மறுபுறத்திலே எங்களுக்கு கனமும் மேன்மையும் உண்டாகும்படிக்கு நீர் செயல்பட்டு கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனிதர்களின் செயல்களைக் கண்டு அஞ்சி நடுங்கி போகாமல் கர்த்தர் செய்ய போகிற மேன்மைக்கும் கனத்துக்கும் நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.